இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான கேக் ஆர்டரோட தான் வந்திருக்கேன். இந்த கேக் யாருக்கு பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மருமக அவங்க மாமியாருக்காக சர்ப்ரைஸ் பண்ற கேக் தான் இது. கேரட் கேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகே பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் கேரட் கேக் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு கேக் வேணும்டா, பட் எங்கள் மாமியாருக்கும் பிடிக்கணும், பட் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் டக்குன்னு கேரட் கேக்குக்கு வந்து இது பண்ணோம். உடனே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பட் ஆனால் மேலே உள்ள வேர்டிங்ஸ் வந்து என்னோட கிட்ஸ் வந்து அவங்க எங்கள் மாமியாருக்கு சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே வசந்தி ஐமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயம்மாக்கு ஷார்ட் ஃபார்மாக ஐமின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்காக ஒரு அழகான ஃபேண்டாஸ்டிக்கான கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செரிஸ் மேலே வச்சுட்டு கேரட் கேக், அதுவும் இல்லாமல் லெஸ் க்ரீமோட, அதுவும் நாட்டு சர்க்கரையில் வந்து பண்ண கேக் வந்து ரொம்பவே டெம்டிங்காக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமைஸ் கேக் வேணும்னா எனக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க.